வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி கோகுலாஷ்டமிங்க, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தியும் அதனுடைய கொண்டாட்டத்தையும் பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். கிருஷ்ணன் பிறந்த நாள், அதாவது கிருஷ்ணர் அவதரித்த நாள் தான் கோகுலாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தின்னு கொண்டாடுகிறோங்க. இப்போ நம்ம கோவிலில் தான் இருக்கோம். நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து கும்பிடும் பொழுது, வழிபடும் பொழுது நாம் அவருக்கு எந்த நெய்வேத்தியம் வச்சாலும் அவருக்கு அவல், ஒரு பிடி அவல் வச்சு நம்ம நெய்வேத்தியம் செஞ்சால் அவர் திருப்தி அடைவார் என்பது புராணங்கள்லாம் கூறுகிறது. அதனால் நம்ம எந்த பிரசாதம் வச்சாலும் பழங்கள் மற்றும் உப்புச்சீடை, வெள்ளைச்சீடை, ரவா லாடு, அப்புறம் மைசூர் பாக்கு, அப்புறம் சோன் பப்படி, எது வேணாலும் இனிப்பு பண்டங்களில் வச்சாலும் முறுக்கு எது வச்சாலும் அவருக்கு பிடித்தமான பொருள் அவலும் வெண்ணையும் நம்ம வச்சு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். அப்பொழுது முழு திருப்தி அடைவார். மேலும் கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு எப்படி வந்தது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பகவான் மகாவிஷ்ணு அவதரித்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி என்று கூறப்படுகிறது. மற்றும் இன்றைய தினம், அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதமிருந்து கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து வழிபட்டால் நூறு அஸ்வமேதை யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது உலகில் உள்ள அதர்மத்தையும் தீங்கையும் அழிப்பதற்காக, தர்மத்தை நிலைவா நிலைநாட்டுவதற்காகவே கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரத்தில் தேய்பிறையில் ஆவணி மாதத்தில் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் கிருஷ்ணர் இரவில் அவதரித்தார். அதாவது இன்று இரவு ஒன்பது பதிமூன்று மணி முதல் நாளைய தினம் மாலை ஆறு பதினைந்து வரை அஷ்டமி இருக்கிறது. மற்றும் இன்றைய தினத்தில் ரோகிணி நட்சத்திரம் இருப்பதால் இன்றைய தினத்தில் கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். மற்றும் எங்கெல்லாம் மகாவிஷ்ணு கோவில் இருக்கிறதோ அங்கெல்லாம் கிருஷ்ணர் அவதரித்த நாளை, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்று மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. உலகில் எல்லா ஜீவராசிகளுக்கும் உதவி செய்கிறவர் கிருஷ்ண பகவாத்மா.
அப்படி இருக்கையில் ஒரு காலத்தில் அஷ்டமி நவமி என்ற திதிகள் இரண்டும் கிருஷ்ண பகவானிடம் சென்று என்னையும் போற்றும் வகையில் எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கள் என்று அஷ்டமி கிருஷ்ண பகவானிடம் கேட்டதாம். அப்பொழுது கிருஷ்ண பகவான் அஷ்டமி திதிக்கு சிறப்பு வாய்ந்ததாக அவர் அன்றைய தினம் அஷ்டமி தினத்தன்று தேய்பிறை ஆவணியில் கிருஷ்ண பகவான் அவதரித்தார். அதனால் அஷ்டமி சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று மக்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதாவது சிலர் வீடுகளில் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை அலங்காரம் செய்து, அதாவது குழந்தை கிருஷ்ணர் படம் இருந்தால் அந்த படத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து தூப தீபம் காண்பித்து, மேலும் வீடு முழுவதும் மாக்கோலம் இட்டு குழந்தை கால், அதாவது குழந்தை கிருஷ்ண பகவானுடைய கால் கோலமிட்டு, மேலும் கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பிரசாதங்களாக அவல், தயிர், பால், வெண்ணெய் மற்றும் சீடை, முறுக்கு, அதிரசம், வடை மற்றும் அப்பம் போன்றவற்றை பிர கிருஷ்ண பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து மகிழ்கிறார்கள். மேலும் சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணனாக வேடமிட்டு மற்றும் ராதையாக அலங்காரம் செய்து அவர்கள் நடனம் ஆடி மகிழ்கிறார்கள். மேலும் வீடு முழுவதும் கோலாகலமாக பாட்டு பாடி நடனமாடி அப்படியும் மகிழ்கிறார்கள். மேலும் கோவிலுக்கு சென்றால் அந்த கோவிலிலும் சிறப்பு மிக்க பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் சில கோயில்களில் உரியடி பழக்கம் இருக்கிறது. உரியடி என்றால் கிருஷ்ண பகவான் சிறு வயதில் கோபியர்களிடம் வீடுகளில் சென்று உரியடித்து, அதாவது வெண்ணெயை திருடி நண்பர்களுடன் சாப்பிட்டு மகிழ்ந்ததை நினைவு கூறும் வகையில் கோவில்களில் உரியடிக்கும் பழக்கம் மேற்கொள்ளப்படுகிறது. மற்றும் கிருஷ்ண பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம் போன்றவைகள் நடைபெறுகிறது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை பார்த்தீங்கன்னா மிகவும் கோலாகலமாக சந்தோஷமாக மக்கள் வழிபடுகிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருப்பது மிகவும் புண்ணியம் என்று கருதப்படுவதால் மக்கள் விரதம் இருந்து கிருஷ்ண பகவானை வழிபடுகிறார்கள்.
இவ்வாறு நாள் முழுவதும் கிருஷ்ண பகவானை நினைத்து விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் கிருஷ்ணனை நினைத்து பாடல் பாடி பஜனை பாடி கிருஷ்ணனை மகிழ்விக்கிறார்கள். அது அஷ்டமி திதிக்கு சிறப்பு சேர்க்கும் வண்ணத்தில் கிருஷ்ண பகவானே அஷ்டமி திதி அன்று அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. ஏனென்றால் அஷ்டமி கிருஷ்ண பகவானிடம் சென்று வேண்டிக் கொண்டதாம். அதாவது தனக்கு ஏதாவது உதவி செய்து தன்னுடைய பேர் சிறப்பு வாய்ந்ததாக மக்கள் கருத வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதால் கிருஷ்ண பகவான் அஷ்டமி திதியுடைய வேண்டுதல்களை ஏற்று அஷ்டமி அன்றே கிருஷ்ண பகவான் அவதரித்தார். இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஏன் வந்து கிருஷ்ண பகவான் வந்து அஷ்டமி திதியில் அவதரித்தார். அதற்கு பின்னால் இந்த கதை இருக்குது. அதாவது நம்முடைய வீடுகளில் சிறு குழந்தைகள் இருந்தால் அது என்னென்ன சேட்டைகளும் விளையாட்டும் செய்யும் என்று நமக்கு தெரியும். அதுபோலே கிருஷ்ண பகவான் அவதரித்த நாளாக இருக்கும் பொழுது அந்த நாளில் அந்த காலத்தில் கிருஷ்ண பகவான் தெய்வ குழந்தையாக இருந்தார். அப்பொழுது அவர் விளையாடும் பொழுதும் குறும்புகள் செய்யும் பொழுதும் மேலும் நண்பர்களுடன் சுற்றி கொண்டிருக்கும் பொழுதும் விளையாட்டையும் குறும்புகளையும் ரசிக்கத்தான் நமக்கு முடியும். அதனால் அதை நினைவு கூறும் வண்ணம் நாம் வந்து சீடை, வெள்ளைச்சீடை, உப்புச்சீடை செய்யும் பொழுது இந்த உப்புச்சீடையில் சிப்பி மற்றும் புல்லாங்குழல் போல் நம்ம வந்து உருட்டி போடுவோம். அதாவது கிருஷ்ண பகவான் எப்படி விளையாடி இருக்கிறார், பொம்மைகள் சிறு சிறு பொம்மைகளை வச்சு விளையாடி இருப்பார். அதனால் அந்த வந்து நம்ம வந்து உருட்டி போடும் பொழுது சிப்பி, சிறு சிறு சிப்பிகள், புல்லாங்குழல், மேலும் சிறு பொம்மைகள் போன்ற வடிவத்தில் நாம் வந்து அந்த உப்பு சீடையை உருட்டி போடுவோம். அது போன்றே நாம் வந்து இந்த கிருஷ்ணரை நம்ம போற்றி புகழ்ந்து அவரை நினைத்து விரதம் இருந்து வழிபடும் பொழுது குழந்தைகள் இல்லாத வீடுகளில் அடுத்த வருடமே குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. அதாவது உலகில் உள்ள அதர்மத்தை அழிப்பதற்காகவே பலராமராக ஆதிசேஷன் பிறந்தார் மற்றும் மகாவிஷ்ணு கிருஷ்ண பகவானாக அவதரித்தார். கிருஷ்ண பகவான் அவதரித்த ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தன்றே கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் குழந்தை கண்ணனுடைய காலை கோலமாக வடிவத்தில் நாம போட்டுவிட்டால் கிருஷ்ண பகவானே நம் வீடு தேடி வருவார் என்பது நம்பிக்கை.
கிருஷ்ணருக்கு மேலும் கமலக்கண்ணன், குறும்புக்கண்ணன் என்று பல பெயர்கள் உண்டு. கிருஷ்ணர் செய்த லீலைகளும் குறும்புகளும் ஏராளம், அதை சொல்லிக்கொண்டே போகலாம். மேலும் கிருஷ்ணருக்கு பிடித்த துளசி மாலையை நாம் அணிவிக்க வேண்டும். அதாவது வீட்டில் வந்து படம் வச்சு நாம் வந்து கிருஷ்ணருக்கு பூஜை செய்யும் பொழுதும் அவருக்கு துளசி மாலையை அணிவிக்கலாம். மேலும் கோவிலுக்கு செல்லும் பொழுதும் துளசி மாலை வாங்கி செல்லலாம். மேலும் பூக்கள் மற்றும் அர்ச்சனை பொருட்கள், அபிஷேக பொருட்களை வாங்கி நம்ம கோயிலுக்கு செல்லலாம். மேலும் தரட்டிப்பால், பால்கோவா மற்றும் லட்டு, பயத்தம் லட்டு, கோதுமை மாவு லட்டு போன்ற இனிப்புகளும் நாம் அவருக்கு பிரசாதமாக படைக்கலாம். மற்றும் பழங்கள், திராட்சை, வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா போன்ற பழங்களை நாம், அன்னாசி பழம் போன்ற பழங்களை அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். மேலும் அவல் பாயசம் கூட நம்ம செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்கலாம். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே கிருஷ்ணர் அவதரித்த நாளுங்க. அந்த நாளில் நாம் மிகவும் கோலாகலமாக நாம் கொண்டாடலாம் கிருஷ்ண ஜெயந்தியை. மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் விரதமிருந்து கிருஷ்ணரை நினைத்து வழிபட்டால் நமக்கு புண்ணியம் வந்து சேரும் என்று புராணங்கள் கூறுகிறது. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பு வழிபாடு மற்றும் கிருஷ்ணர் எப்படி அவதரித்தார் என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். கோகுலாஷ்டமியும் கோலாகலமும் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்படி கிருஷ்ண பகவான் அவதரித்தார் என்று அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். மேலும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் மற்றும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.